ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும், ஒரு 1300ல் வேணும், எல்லாம் 1000 1200லாம் காமிக்கிறீங்க, எனக்கு அது மாதிரி வேண்டாம், பெரிய வீடாக வேணும், பெரிய வீடாக வேணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற வீடியோ தாங்க இது. ஒரு சூப்பரான ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தான். உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் வரும். ஒரு 24 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்களா, இப்போ வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இது வந்து இப்போ கார் பார்க்கிங் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கார் பார்க்கிங் டைல்ஸ் போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான லுக் இருக்குங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கு ஒரு 17ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கார் பார்க்கிங் சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. 2 காரு, ஒரு 5-6 பைக் விடலாம். அந்த அளவுக்கு அழகாக வந்து ஸ்பேஷியஸாக இந்த கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். கார் பார்க்கிங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு 2 காரு, இந்த கவர்டு கார் பார்க்கிங்காக நீங்கள் வந்து ஒரு கார் பார்க்கிங் வந்து இதில் விட்டுக்கலாம். இதுலேயும் வந்து அழகாக ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு 4-5 பைக் விடலாம், அதுக்கும் இருக்குது. அந்த சைட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஒரு 4-5 பைக் விடலாங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு கான்செப்டில் தான் இந்த வீடு வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. மெயின் டோரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மெயின் டோர்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா இது வந்து ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் வந்து ஃபால் சீலிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் அழகாக வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு 12க்கு 17ன்ற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூம். எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட். சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. இப்போ வந்து மொத்தம் இது வந்து ஒரு இங்கே ஒரு 3 வீடு பண்ணியிருக்காங்க. அதில் 2 வீடு முடிஞ்சிச்சு, ஒரே வீடு தான் இருக்குது. ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய சைஸில் வீடு எங்கேயுமே இல்லைங்க. நம்ம மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ஏரியாவில். இது வந்து கோவூர் கிறிஸ்ட் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு, 5க்கு 7ன்ற சைஸில் வென்டிலேஷனோட சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக ஒரு 4க்கு ஒரு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து செட் பேக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ எக்ஸ்போ போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து புக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நல்ல பெரிய சைஸில் வீடுங்க எல்லாமே வந்து சின்ன சைஸு பெரிய சைஸில் எல்லா டைப்லேயும் உங்களுக்கு வந்து வீடுங்கள்லாம் நம்ம சேனலில் அவைலபிள் இருக்குது. ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம கையில் ஒரு 32 லேக்ஸ்லேருந்து நமக்கு வந்து பில்டிங் வந்து இருக்குங்க வீடுங்க. ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமான வாழ்த்துக்கள். இந்த எக்ஸ்போவில் சூப்பராக வந்து சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. முடிகிறதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஜூன் 30th வரைக்கும் தாங்க இருக்குது. இன்றைக்கி வந்து ஜூன் 21 வந்துருச்சு. ஸோ இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.